ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான தயிர் சட்னி. என்னது தயிர் சட்னியா அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், இட்லிக்கு பார்த்தீங்கன்னா இந்த தயிர் சட்னி வேறு லெவலில் இருக்கும். நல்லா சுட சுட இட்லியோடு இந்த தயிர் சட்னியை ஊற்றி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த சட்னி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா. ஒரு வேளை உங்களுக்கு இந்த சட்னி நல்லா காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வேர்க்கடலை, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூண்டு, இது எல்லாமே வறுப்பட்ட அந்த ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். அது வர வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நல்லா ஒரு அரை கப் அளவுக்கு கெட்டியான தயிர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். தண்ணி நம்ம அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம சட்னியை தாளிச்சிக்க போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாவை சேர்த்தி நல்லா வணக்கிட்டு இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சட்னியை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான தயிர் chutney ready. So next time இட்லியோ தோசையோ செய்யும்போது கண்டிப்பாக இந்த சட்னி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.